இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு kuska தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி இதில் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஊற போட்டிருக்கேன். பாருங்கள், புதினாத்தழை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, ஒரு கேரட்டு. இது வந்து அந்த சோயா சங்க்ஸ் அப்படியே தண்ணியில் ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். என்கிட்ட இன்றைக்கி பிரிஞ்சி இலை இல்லை, நீங்கள் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இது போட்டாச்சு. இங்கே பாருங்கள், பொரியுது. அப்படியே இந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். இந்த ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு சிம் பண்ணிடலாம் அந்த ஸ்டவ்வை, ஏன்னா அப்படியே வெடிக்கும் அது. இது நல்லா இப்போ வணக்கி விட்டுடலாம். அப்படி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நான் எப்போவுமே கல்லுப்பு தான் போடுவேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. திரும்ப இந்த தக்காளி வதங்குற கேப்பில் இந்த சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம சுடுதண்ணியில் போட்டு அதை நல்லா இப்படி புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு வந்து பார்த்திங்கன்னா பெரிய சோயா சங்க்ஸும் சின்னதும் இருந்தது என்கிட்ட, மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அப்படியே இப்படி நல்லா இப்படி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு சாஃப்டாகிடும். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. நான் ஒரு கேரட்டை வந்து ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், தோல்லாம் சீவிட்டு அதையும் போட்டுக்கலாம். இந்த சோயா சங்க்ஸையும் போட்டுக்கலாம். நம்ம புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த புதினா கொத்தமல்லி தலையை அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. வதக்கி விட்டுட்டு இந்த ஒரு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு வீட்டில் சாதம் வைக்கிற பச்சரிசி தாங்க, அதுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் நான் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கூடுதலாக குறைச்சிக்கோ செஞ்சுக்கோங்க தண்ணி. நான் வந்து ரெண்டரை கப்பு வச்சுருக்குறேங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இந்த அரிசியை போட்டுடலாம்.
போட்டு நல்லா கிளறி விட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக தான் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுருங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் நான் ஸ்லோவாக வைக்க சொல்லியிருந்தேன். விசில் வந்து வராமல் இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து அங்கே பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு குக்கரை. பாருங்கள், நான் விசில் ப போட்டேன், ஆனால் விசில் சவுண்டே வராது. பத்து நிமிஷம் நல்லா தம்மில் வச்ச மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாதம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து அடி கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம குக்கர் விசில் வந்ததுன்னா அந்த ஸ்டீமில் வந்து உங்களுக்கு தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கிரும், டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு தம்மில் வச்ச மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். ஷைனா ஃபுஷா. பாய்.